பாஜகவின் தேர்தல் அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. நாடு முழுவதும் பொது சிவில் சட்டமானது அமல்படுத்தப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை உள்ளிட்டவைகளானது அமல்படுத்தப்படும் என்றும், தமிழ் மொழி வளர்ச்சி திட்டமானது கொண்டு வரப்படும் என்றும் பல்வேறு விஷயங்கள் பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதிகளாக இடம்பெற்றிருக்கின்றன. இது பற்றி உங்களுடைய பார்வையை நீங்க தற்பொழுது பகிர்ந்துக்கலாம் சார்.
முதலில் இவர்கள் ஆட்சிக்கு வரப்போவதில்லை. அடுத்ததாக இவர்கள் கொடுத்த கடந்த 10 ஆண்டு காலமாக கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. வங்கியிலிருந்து 15 லட்சம் போடுவீர்கள், போடவில்லை. ஆண்டுக்கு 2 கோடி பேர் இளைஞர் வேலை கொடுப்போம்னு கொடுக்கவில்லை. இப்படி 10 ஆண்டு காலமாக சொன்ன வாக்குறுதி எதையும் காப்பாற்றுவது, இனியும் காப்பாற்றுவார்களா என்று மக்கள் கேட்க மாட்டார்கள் என்ற தைரியத்தில் சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் புறக்கணிக்க தொடங்கிவிட்டார்கள். பிஜேபி போகிற இடங்களிலெல்லாம் அவருக்கு எதிர்ப்பு வலுத்து விட்டது. ஆகவே எந்த வாக்குறுதியை கண்டாலும் கொடுத்தாலும் இனிமேல் மக்கள் நம்பி ஏமாற தயாராக இல்லை. ஆகவே அது இந்த இவருடைய தேர்தல் அறிக்கை பற்றி என்னுடைய கருத்து தான்.
சார், இப்ப குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மொழி வளர்ச்சி திட்டம் கொண்டு வரப்படும், திருவள்ளுவர் அரங்குகளானது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வாக்குறுதிகளில் இடம்பெற்றிருக்கின்றது. இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஏற்கனவே 15 லட்சம் போட்ட இல்லை இதே நான் கேட்க, ஏற்கனவே 15 லட்சம் போட்டாரா? 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தாரா? அதான் சொல்றது நாணயமா சொல்லி அதை நிறைவேற்றி இருந்தா மக்கள் அதை நம்பி கேட்கலாம். நாங்க சொன்னதை செஞ்சிருக்கிறோம். திமுக ஆட்சியில வந்து தேர்தல் அறிக்கையில உரிமை தொகை கொடுப்போம்னு கொடுத்துட்டோம், உரிமை பெண் திட்டம் கொடுப்போம்னு கொடுத்துட்டோம். இப்படி கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். அதுபோல பாஜக ஆட்சியில 10 வருடத்துக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்க? சமஸ்கிருதத்துக்கு தமிழுக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்கிறீங்க கடந்த காலத்துல, இப்போ சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறது சொல்லிட்டு ஓட்டு கேட்டா பரவாயில்ல. இனிமா தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியும். தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள். ஆகவே பிஜேபி வந்து நம்பிக்கைக்குரிய கட்சி இல்லை என்பது தமிழ்நாடு முடிவெடுத்தார், இந்தியா பூரா முடிவெடுத்து விட்டார்.